வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கேரட் வச்சு அல்வா தாங்க செய்ய போகிறோம். இது சட்டுன்னு செய்தலாம், வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. கேரட் அல்வாலேயே ஒரு 5-6 வகை இருக்குங்க. அதில் ஒரு வகை தான் நான் செய்து காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக கேரட் வந்துங்க நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு சின்ன துருவல்ல பாருங்கள், துருவல்ல இந்த துருவல்ல நல்லா பொடியாக துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் துருவல்ல துருவ முடியலன்னா சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் பல்ஸ் மோடில் அடிச்சுக்கிட்டால் உங்களுக்கு இந்த துருவல் மாதிரி கிடச்சிரும். அந்த மெத்தேடு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த கப் கணக்கு படி பார்த்தோன்னா இந்த கப்பில் 3 கப் அளவுக்கு வந்திருக்குங்க. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு 3-4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு கேரட்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கேரட் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ கேரட்டு வந்து நல்லா வெந்து வரக்குங்க. பால் சேர்த்துக்கிறேங்க. இப்போ 1.5 கப் அளவுக்கு பால் எடுத்துருக்கேங்க. முக்கால் கப் முக்கால் கப் அளவுக்கு 2 டைம் ஊற்றிருக்கேங்க. நீங்கள் 1 கப் அளவுக்கு கேரட் துருவல் எடுத்துக்கிட்டு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து வேக வைக்கும்போது அந்த பால்லே நல்லா வெந்து வரும்போதுங்க கேரட்டோட பச்சை வாடை போய் நல்லா வெந்து வரும். அதில் பால் வந்து உங்களுக்கு திக்காக சுண்டி வரும்போது கூடுதல் சுவையில் அல்வா இருக்கும். நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால் தாங்க 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வேண்டாம், ரொம்ப மீடியம் ஃப்ளேம்லேயும் வேண்டாம். நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து பாலெல்லாம் கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதுக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிறேங்க. இனிப்பு குறைவாக பிடிக்குங்கிறவங்க 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்த பிறகு கரைஞ்சி நல்லா சுண்டி திரண்டு வரட்டும். மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. இப்போ முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்துக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் விட்டுருக்கேங்க. இது கூட கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கின முந்திரி, இது லேசாக வறுபட்டுட்டுங்க. இது கூடவே பொடியாக நறுக்கின பாதாம் பருப்பு, இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக திராட்சை, இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வறுபடட்டுங்க. எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. சர்க்கரை சேர்த்ததுங்க நல்லா சுண்டி வந்துட்டுருக்கு. இப்போ இடையில இடையில ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா சுண்டி வரும்போது மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் விட்டுருக்கேங்க. கடைசியாக விடும்போது தான் நல்லாயிருக்கும் மணமாக. அந்த நெய் மணத்தோடு அந்த அல்வா வந்து சுண்டி வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது கூட கலந்து வரணும். இப்போ 6-7 ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. கடைசியாக சேர்த்துக்கும் போது நல்லாயிருக்கும் ஏலக்காய் மணத்தோட.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் நல்லா திரண்டு வந்துருங்க. இறக்கி வைக்கிற பக்குவத்துக்கு சரியாக வந்துடும். பாருங்க, இப்போவே நல்லா கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு. பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி சுண்டி நல்லா வத்தி வந்துருச்சுங்க. நல்லா வத்தி இருக்கணும், ஈரப்பதமெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் அல்வா வந்து 2-3 நாள் பக்கம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். கடைசியாக மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் கேரட் அளந்தனோங்க, சர்க்கரையெல்லாம் அளந்தனோ அதே கப்பில் அரை கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக நெய் அளந்து எடுத்துருக்கேங்க. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் ப்ளைன் கோவான்னு தனியாக ஆவின் கம்பெனியிலலாம் விற்கிறாங்க, அதுவும் கூட நீங்கள் வாங்கி இந்த அல்வா கூட சேர்த்திக்கும் போது நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ நல்லா கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்துருச்சு. அல்வாவில் ஊற்றின நெய்யும் கூட சுற்றிலும் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த பக்குவத்தில் நம்ம எடுக்கும்போது தாங்க சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சத்தான கேரட் வச்சு அல்வா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.